ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளை பரிபூர்ணமாக பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழி மெய்யால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டால் நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் சிவானந்த பற்று என்ற தலைப்பில் 8வது பாடலில் தேகாதி மூன்றும் உன்பார் கொடுத்தேன் நின் திருவடிக்கே, மோகாதிபன் என்று உலகத்தவர் தூற்ற முயல்கின்றேன், நாகாதிபரும் உயர்ந்திட என் எதிர் நன்னி என்றும் சாகாவரம் தந்து சன்மார்க்கம் நீதியும் சாற்றுகவே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். தேகம் ப்ளஸ் ஆதி தேகாதி, தேகம் உடம்பு, பஞ்சபூத கூட்டால் ஆனது, ஜீவன் காற்றின் இயக்கம், மனம் எண்ணம் நினைப்பு செயல் யாவும் இவற்றை ஆன்ம இயக்க இந்த ஜீவன் இயங்குகிறது. அதாவது எண்ணுவது தவம். ஆண்டவரிடத்தை அன்பு வைத்து பிற உயிர்கள்பால் இறங்கி என்ன எண்ணுகிறோமோ அது செயலாக மாற்றம் பெறும். ஐயாவின் எண்ணம் யாவும் பிற உயிர்கள் துன்பம் போக்கதான் கடவுளிடம் அருளை கேட்கிறாரே தவிர தனக்காக எதுவும் கேட்டது கிடையாது. எஞ்ஞான்றும் அழியாதே விளங்கும் மெய்யளிக்க வேண்டுமென்றேன் விரைந்தளித்தான் எனக்கே. அதுவும் எல்லா உயிரும் இன்பமாக வாழ அந்த வரம் பெற்று அதை நிரூபணம் செய்யாவிடியில் உலகியர் நம்ப மாட்டார்கள் என எண்ணி பெற்றார் பெற்றேன் என்றும் இரவாமை. ஐயாவின் எண்ணம் உலக உயிர்களின் முதல் துன்பம் பசி. எனவே அந்த பசியை போக்க தர்மசாலை நிறுவ வேண்டும் என எண்ணினார். எண்ணம் செயலாகி ஆற்றல் கூடி இந்த ஆற்றல் உபகார சக்தியால் ஆன்ம ஒளியுடன் கூடியதால் அருள்நிலை பெற்றார். அருள்நிலை பெற்றவுடன் தருமசாலைக்கு வேண்டிய இடம் பூராவும் இனாமாகவே வழங்கினார். ஆக காற்றின் இயக்கமாகிய மனம் என்றதால் உரைமனம் கடந்த ஒரு பெருவழி மேல், அதாவது பெரும் சுகவெளியில் அருளாட்சி செய்யும் இறைவனின் பெரும் பயனாகிய விளைவுகளெல்லாம் தருமசாலையில் ஒரு பகலில் பெற்றுவிட்டார். காற்றின் இயக்கம் என்றதால் இறைவன் அருளாற்றல் வழங்குகிறார்.
அகவலில் அருளுரின் எல்லாம் ஆகுது உண்மை, அருளை பெற முயல்க என்றார். அருளை ஜீவகாருண்ய ஒழுக்கம் மூலம் பெற்றுவிட்டார். ஐயா ஆண்டவரிடத்தன்பும் அகத்தில் ஜீவர்கள் தயவு வைத்து புறத்தில் எவ்வித பலன் எதிர்பாராது தொடர்ந்து அன்னதான் விரயம் செய்கிறார். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர். அப்படி இவர் கோடான கோடி ஏழைகள் பசித்தியை அணைத்ததால் இறைவன் தன் அருட்சக்தியை வழங்குகிறார். இவர் ஆன்மாவாகிய ஒளி இயக்கம் பேரறிவு பெறுகிறது. அருள் என்பது கடவுள் தயவு, பெரும் என்பது ஒப்பற்ற, ஜோதி என்பது பேராற்றல். ஆக இறைவனின் ஒப்பற்ற தயவு பேராற்றலை பெற்று ஒளி இயக்கம் கடந்து செல்கிறார். முதல் மனம் எண்ணம் தவம் செயல்பாடாகி காற்றின் இயக்கம் என்று ஆற்றல் ஆன்ம ஒளியுடன் கூட கூட ஒளியியக்கமாகிய அறிவு பேரறிவு ஆகிறது. உடல் பெருமான் இயற்கை உண்மை கடவுளே கருணையே வடிவானவர். அவர் எந்த உயிரையும் மரணம் அடைய செய்ய மாட்டார். அவரை சார்ந்தவர் ஆன்ம இயற்கை குணமாகிய கருணை. அந்த கருணையுடன் என்னையும் இரக்கம் தன்னையும் ஒன்றாகவே இருக்க இசைவித்து உலகில் இவர் ஆன்மணுவில் கருவில் கலந்து வருவிக்க உற்றதால் நிலை பெற்று வாழ்வுற செய்த கருணை வள்ளல் நீ என்கின்றார். ஆக எக்காலத்தும் கற்பம் பல பல கழியினும் அழிவுறா உடல் பெற்று தயவே வடிவானதால் கடவுள் தயவு இவருடன் பொருந்துகிறது. அதனால் சார் உலக வாதனை தவிர்த்து காற்றினயக்கமாகிய மனம் கடந்து பற்றற்றான் பற்றினை பற்றி அருள் அம்பல பற்றே பற்றி நின்று ஒளியக்கம் வென்று அறிவு பேரறிவாகிறது. மனித இயல்பு அன்பு இல்லாத உயிரே கிடையாது. கொலைக்காரன் தன் மனைவி மக்கள் காப்பான், ஆனால் அடுத்த உயிரை கொள்வான். இந்த அன்பு கடவுள் அருளே வடிவானவர். இது கடவுள் இயல்பு. இந்த தன்னோர் மட்டும் செலுத்திய அன்பு ஆன்மாவின் இயற்கை பூர்ணமாகிய கருணைதான் ஆன்ம அறிவு. கற்ற கல்வியால் வரும் அறிவு வேறு. இந்த இயற்கை உண்மை அறிவு ஐயாவிடம் பூரணமாகி அகவலில் எங்கே கருணை இயற்கையில் உள்ளன அங்கே விளங்கிய அருட்பெரும் சுவமே எனவும், யாரே எண்ணினும் இறங்குகின்றார்க்கு சீரே அளிக்கும் சிதம்பர சுவமே எனவும் உறுதி செய்கிறார். சிதம்பரம் என்பது இவரது புருவமத்தி உள் வந்து 31,874 தனி சிவம் கலக்கிறது. இப்பொழுது தன்னோர் மட்டும் செலுத்திய அன்பு எல்லோருடும் பரவியதால் அது அருளாக மாற்றம் பெற்றது. இப்போ இவர் உருவம் கடவுள் உருவம். தன் உருவாகிய ஒன்றை என் உருவாக்கி என்னை ஏற்றிய என் தனி தந்தையே என்கின்றார். அவர் இவருடன் வந்து கலக்கணும். அருள் பூரணமானதால் ஐயாவுக்கு அருள் ஒளி அடைந்தனை அருளமுது உண்டனை அருள்மதி வாழ்கவென்று அருளிய சிவமே. அருள்நிலை பெற்றனை அருளொடி உற்றனை இவர் தேகம் அருளொடிவாக மாறியது. அருளரசு ஏற்றுக என்று அருளிய சிவமே எனவும், நான் இருக்கும் குடிசையிலே வலிந்து நுழைந்து எனக்கே நல்ல திரு அருளமுதம் நல்கியது அன்றியும் என் ஊடிருக்கும் குடிசையிலும் உவந்து நுழைந்தடியேன் உள்ளமெனும் சிறு குடிசையிலும் நுழைந்தனையே என்கின்றார். ஆக பூரண அருளை பெற்றதால் கடவுள் நிலை அருள் அதை ஜீவகாருண்யம் செய்து அந்நிலையிலிருந்து அம்மயமானதால் திருக்கதவும் திறந்து திரு அருள் பேரொளி காட்டி திருவமுதம் ஊட்டி கருத்து மகிழ்ந்து என் உடம்பில் கலந்து என் உள்ளத்தில் கலந்து கனிந்து உயிரில் கலந்து அறிவில் கலந்து உலகமனைத்தும் ஒருத்தவையே அடங்குகின்ற ஊழிதோறும் பிரியாது ஒன்றாகி காலவரை உரைப்பையெல்லாம் கடந்து எக்காலத்தும் எல்லா நிலைகளும் ஏற்றி எல்லா பேராற்றலும் பெற்று தன்னையே எனக்கு தந்தருள் ஒளியால் என்னை வேதித்த என் தனி அன்பே என்கின்றார். ஆக உடல் பொருள் ஆவி 66 பற்றறுத்தல் என்கின்ற தலைப்பில் உடல் பொருள் ஆவியை உவப்புடன் அளித்தேன், உன் சுதந்திரம், நீ என்ன வேணும் செய்துக்கோ என அழுத்தம் திருத்தமாக 11 பாவமாலையிலும் பதிவு செய்கிறார் நம்முடைய புண்ணிய நிதி. மோகாதிபன் என்று உலகவர் தூற்ற முயல்கின்றேன். அதாவது மந்தம் என்பது உள்ளொளி இல்லாத மாங்கொட்டை, பார்த்தா விதை என நினைத்த நட்டோம் என்றால் முளைக்கவே முளைக்காது. இது ஆன்ம அறிவாகிய இயற்கை குணமாகிய தயவே இல்லாத கடின சித்தர் மந்த தரம். இந்த மாங்கொட்டை முளைக்கும், பயன் தராது. பூ பிஞ்சு காய் கனி ஏதும் இல்லாத ஆண் பப்பாளி வகையை சார்ந்தவர்கள். முயற்சி. இந்த மாங்கொட்டை முளைக்கும், பூக்கும், பூவிலேயே பூச்சி அளிக்கும். அதாவது நான் என்ற பற்றுடன் நின்று பொய்ப்பொருளை மெய்ப்பொருளாக்க வழி தெரியாது நாய் பற்ற தென்னம்பழம் போல உள்ளவர்கள். விருப்ப முயற்சி. இந்த மாங்கொட்டை முளைத்து காய்த்து கனியாகி தானும் உண்டு பிறருக்கும் வழங்கி ஈத்துவக்கும் இன்பம் பெறும். இது உலகியல். பக்குவ விருப்ப முயற்சி. அறம் சார்ந்த ஆன்மா இப்பிறவில் காய்த்து கனியாகி உலகியல் பொருள் கடந்து பொருளில்லார்க்கு இவ்வுலகமில்லை, அருளில்லார்க்கு அவ்வுலகமில்லை என்ற தேவர் வாக்குக்கிணங்க அருள் எனும் மெய்ப்பொருளை தேடும் ஆன்மா பக்குவ அதிதீவிர விருப்ப விடா நன்முயற்சியுடைய ஆன்மாதான் இயற்கை குணமாகிய தயவுடன் அறமீறாது உழைத்து தான் தேடிய பொய்ப்பொருளை தன் குடும்ப தேவை போக தன் தரத்துக்கு தக்கவாறு சத்தான கடவுளை எண்ணுவது தவம். அவர் கூறியபடி எண்ணிய எண்ணம் ஜீவகாரம் எனும் பரவகாரம் செய்ய செய்ய இறைவனின் உபகார சக்தி கூடி எல்லா நன்மையும் அறிவும் அன்பாம் உடனாக உண்டாகும். எனவே அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு, கடவுள் காட்டிய பாதை, கடவுளை அடையும் பாதை. கடவுளை ஆன்ம அறிவை கொண்டே அறிய வேண்டும் என பெருமான் தெளிவாக கூறியும் பெருமான் உடனிருந்தோர் வீண் காலம் கழித்து கொண்டிருக்கிறீர்கள், இனியும் வீண் காலம் கழிக்காது தீப முன்னிலையில் இறைவன் விளங்குவதாக பாவித்து ஞானசரிய 28 பாசுரங்கள் அடங்கிய பாடலில் கண்டபடி தெய்வ பாவனை இந்த தீபத்தில் செய்யுங்கள். நாம் இப்போது இந்த உடம்பில் இருக்கின்றோம், இனி எல்லா உடம்பிலும் புகுந்து கொள்வோம். அதாவது கடவுள் நிலையறிந்து அம்மயமானதால் எல்லா உயிரும் என் உயிர் ஆயின என்கின்றார். சுத்த சன்மார்க்க லட்சியம் இந்திரிய காட்சி, ஒரு வஸ்துவை நாமரூபமின்றி காணுதல். அதாவது அம்மா தாயே பசி உயிர் போகுது, ரெண்டு சோறு ஓடு தாயே என தன் மான மரியாதை விட்டால் மான மரியாதையெல்லாம் விட்டு பசி வேதனையால் அலர்கிறான். இது இந்திரிய காட்சி. கண் ஆண்மறிவு உள்ளதால் கண் காணும் காட்சி. அந்த வஸ்துவை பற்றல், அவன் துடிப்பதை பார்த்து நம் அறிவு நாம் துடிப்பாக எண்ணுவது கரணக்காட்சி. அதை நீக்க வேண்டும் என்பது விருப்பு ஆசை. அந்த உயிரின் பசியை போக்கி கடவுள் நிலை அருள், அந்த அருளை வசமாக்குவது மோகம். இவ்வாறு பெருமான் தெளிவாக கூறியும் இவர் கூறியதை கேட்பது போல் பாவனை தான் செய்துள்ளார்களே தவிர பெருமானை பற்றி நாக்கூசாமல் உளறியுள்ளனர். அதனால்தான் நம் புண்ணியவான் வைதாலும் வைதிடுமென் வாழ்த்தன கொண்டிடுவேன் என திருவாய் திருமலர்ந்து அருளியுள்ளார். மோகாதிபன் என்று தூற்ற உலகர் முயல்கின்றேன் நாகாதிபர் உயர்ந்திட. அப்படியெல்லாம் யாரும் கிடையாது. அறிவின் உயர்ச்சியால் தேவர் என்றும் அறிவின் தாழ்ச்சியால் மனிதர் என்றும் கூறப்பட்டதே தவிர வேறு எந்த காரணத்தினாலும் அல்ல. ஆனால் தயவு விசேஷம் இருக்க வேண்டும் என்பது அறிவு உயர்ச்சியில் அடங்கிவிட்டது. எனவே உரைநடை பகுதியில் விளக்குகிறார். 409இல் சர்வ சத்தியுடைய தனித்தலைமை பதிவாகிய ஆண்டவரை நோக்கி அணுக்கள் தவம் செய்து படைத்தல் முதல் 5 தொழில்களும் பெற்ற மூர்த்திகள் ஒரு தொழிலுடைய பிரமா படைத்தல் 443ஆம் பக்கம் உரைநடையில் ஐந்து தேகங்களின் பேதம், அதாவது 12,02,850 கோடியாய் உள்ளது. பிரம்மா வயது 4,32,000 என அவர்களுக்கு காலம் நிர்ணயம் உள்ளது. இவர்கள் எல்லோரும் இயற்கை உண்மை கடலின் அருளுக்கு கோடி கோடி பங்கு தரத்தில் தாழ்ந்த தரத்தில் உள்ளனர். என இவர்களை ஆச்சரியப்படும்படியாக ஓதி உணர்ந்தவர் எல்லாம் என கேட்க எனைத்தான் ஓதாமல் ஓர் உறவு செய்த உறவே என்கின்றார். ஆன்ம அறிவு முதிர்ச்சியால் உயர்ந்தவரும் என் எதிர் என்னை நெருங்கி இருக்க என்றும் சாகாவரம் தந்து ஆன்மாவின் இயற்கை குணமாகிய தயவை ஜீவகாருண்யமே கடவுள் வழிபாடாக்கி ஆன்ம அறிவை கொண்டே கடவுளை தன் உள் கண்டவர். உயிர் இரக்கத்தால் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்வளவும் எவ்விதத்தும் தடைபடாத பேரின்ப சித்து பெருவாழ்வாகிய மரணமிலா பெருவாழ்வை பெற்றுள்ளார். நாமும் பெறலாம் என சத்தியம் செய்து உண்மை பத்திரிகையில் கூறுகிறார். சுத்த சன்மார்க்க நீதி. எல்லா உயிரையும் தன்னுயிராக எண்ணி துன்பம் போக்குதலே முடிவான முடிவு. அதில் முதல் துன்பம் பசி. பசி வேதனை மிகுந்தால் மரணம், கொலை. பசி நீக்குதலும் கொலை நீக்குதலும் முடிவான முடிவு. சாற்றுகவே தன்னுரை என்னுரை. அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் எங்குள்ளார்? அவர் உன் உள் உள்ளார். நீ உன் உயிர் போல் எல்லா உயிர்கள் பால் உயிரிரக்கம் கொண்டு நீ ஜெய்வதயவு புரிந்தால் உன்னுள் காணலாம் இறைவனை. இவ்வளவு எளிமையாக இதற்கு மேல் என்ன கூற முடியும்? நம் பெருமானைப் போல். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.